செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் புதுப்பேட்டையில் சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு கன்னி பூஜை நடைபெற்றது. புதுப்பேட்டை குமார் சமூகத்தினர் வீட்டில் சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு முதலாம் ஆண்டு கன்னி பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி, முருகர், சரஸ்வதி, ஐயப்பன் சுவாமியிடம் படம் மற்றும் பதினெட்டு படிகளுக்கு சிறப்பு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. செல்வம் குருசாமி தலைமையில் பஜனை பாடல்கள் நடைபெற்றது. ஐயப்ப பூஜை நிறைவு. தாம்பூல தட்டில் விபூதியால் அலங்கரிக்கப்பட்ட கற்பூரத்தில் ஐயப்ப சுவாமிக்கு ஜோதி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையில் கலந்து கொண்ட அத்தனை ஐயப்ப பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
எங்க ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு. இந்த மாற நாட்டு கருப்பம் வாடா கருப்பம் வாடா கருப்பம் வாடா கருப்பம் வாடா. அந்த கச்சை எல்லாம் தானும் கட்டி கச்சை.